அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்புமிக்க இஸ்லாமிய ஈமானிய உறவுகளே, ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா முஃமின்களின் மீது முஸ்லிம்களின் மீது நாளொன்றுக்கு ஐவேளை தொழுவதை கடமையாக ஆக்கியிருக்கிறார். ரப்புல் ஆலமீன் சொல்லியிருக்கக்கூடிய இந்த கடமையை செய்ய தவறுகிற போது அவனுக்கு கடுமையான கோபம் வருகிறது, வெறுப்பு ஏற்படுகிறது. சாதாரணமாக நம்ம பெத்த புள்ள, நம்ம அந்த பிள்ளையை பெத்தெடுத்தோம், வளர்த்தோம், அதற்கு தேவையான படிப்புகளை கொடுத்தோம், அதே போன்று அதற்கு தேவையான தொழிலை உருவாக்கி கொடுத்தோம், வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தோம், கல்யாணம் முடித்தோம், வீடு பங்களா கொடுத்தோம், கார் வாங்கி கொடுத்தோம், எல்லாம் செஞ்சோம். ஆனால் நம்ம மகன் நம்ம பேச்சு கேட்கலன்னா நமக்கு கோபம் வருது. ஆரம்பத்தில் திட்டுறோம், அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் ஆனால் அவன்கிட்ட பேசாமல் இருக்கிறோம், அப்புறம் வீட்டை விட்டு வெளியே போடா அப்படின்னு சொல்லி நம்ம விரட்டுறோம். இது ஒரு தந்தைக்கும் மகனுக்குமான உறவு. அதே போன்றுதான் ஒரு நிறுவனத்திலே பணி செய்யக்கூடிய ஊழியர்கள் அந்த நிறுவனத்தினுடைய முதலாளியின் பேச்சை கேட்கவில்லை என்றால் அந்த தொழிலாளி விரட்டப்படுகிறார். அதே போன்றுதான் ஒரு அலுவலகத்திலே பணிபுரியக்கூடிய அலுவலர்கள் உயர் அதிகாரியின் பேச்சை கேட்கவில்லை என்றால் கொஞ்சம் கொஞ்சமாக அவர்கள் ஓரங்கட்டப்பட்டு வெளியே அனுப்பப்படுகிறார்கள். ஒரு தந்தையின் பேச்சை மகன் கேட்பதும், முதலாளியின் பேச்சை தொழிலாளி கேட்பதும், அதே போன்று உயர் அதிகாரியின் பேச்சை மற்ற அலுவலர்கள் கேட்பதும், ஆசிரியரின் பேச்சை மாணவர் கேட்பதும் இருக்கிறது. மாணவர் பேச்சை கேட்கலன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அவர் கல்வி பயில முடியாத நிலை ஏற்பட்டு வெளியேற்றப்படுகிறார். இப்படி உலகத்துல மேல இருக்கிற ஒவ்வொருத்தரும் தன் மூலமாக கொடுக்கப்படக்கூடிய அந்த பலன்களின் பிரதிபலனாக நம்முடைய பேச்சை கேட்க வேண்டும், நம்முடைய கட்டளைக்கு கட்டுப்பட வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்கள். இது இயல்பு, நம்ம எல்லாமே இதை ஏற்றுக்கிறோம். ஆனால் நமக்கு வாழ்வு கொடுத்தது அல்லாஹ், நமக்கு உடலை கொடுத்தது அல்லாஹ், உயிரை கொடுத்தது அல்லாஹ், ரிசுக்கை கொடுத்தது அல்லாஹ், கண்ணியத்தை கொடுத்தது அல்லாஹ், பதவி பட்டங்களை கொடுத்தது அல்லாஹ், எல்லாமே ரப்பு தான் கொடுத்தான். அந்த ரப்பு நாளொன்றுக்கு ஐவேளை தொழுன்னு சொல்றான். நம்ம தொழலைன்னா அவருக்கு கோபம் வருமா வராதா?
ஒரு தொழுகைக்கு கால் மணி நேரம் 15 நிமிஷம் வச்சுக்கிட்டா கூட ஐகால் 1.25 மணி நேரம், 24 மணி நேரத்தை கொடுத்து ஒரு 1.25 மணி நேரத்தை எனக்காக ஒதுக்குன்னு அல்லாஹ் சொல்லி கேட்குறான். நம்ம கேட்கலைன்னா அவனுக்கு ரொம்ப கோபம் வருது. குர்ஆன் ஷரீஃபிலே வருகிறது, وَإِذَا قِيلَ لَهُمُ ارْكَعُوا لَا يَرْكَعُونَ. அவர்களிடத்திலே ருக்கு செய்யுங்கள் என்று சொல்லப்பட்டால், அதாவது தொழுங்கள் என்று சொல்லப்பட்டால் அவர்கள் ருக்கு செய்ய மாட்டார்கள், தொழமாட்டார்கள். அவர்களுக்கு என்ன தெரியுமா தண்டனை? وَيْلٌ يَوْمَئِذٍ لِلْمُكَذِّبِينَ. அந்த பொய்யாளர்களுக்கு மறுமை நாளையில நரகத்தினுடைய ஒரு ஓடை இருக்கிறது என்று அல்லாஹ் எச்சரிக்கிறார். நீ தொழாம இருக்கிறதே மறுமை நாளை பொய்ப்படுத்துறன்னு அர்த்தம். மறுமை நாள் ஒன்று வரும், அல்லாஹ் நம்மகிட்ட கேள்வி கேட்பான் அப்படிங்கிற எண்ணம் இருந்தா, அந்த பயம் இருந்தா நம்மளால தொழாம இருக்க முடியுமா? அப்ப தொழாம இருப்பதே மறுமை நாள் என்று ஒன்று வருவதை நாம் ஏற்காமல் இருக்கிறோமோ என்ற எண்ணம் வருகிறது. அதனால்தான் அந்த தொழுகையை விட்டவர்களை, தொழாமல் இருக்கக்கூடியவர்களை, தொழுகையை மறுக்கக்கூடியவர்களை அல்லாஹ் முகத்திபீன், பொய்யாளர்கள் என்று சொல்கிறார். அவர்களுக்கு நரகத்திலே ஓடை இருக்கிறது என்று எச்சரிக்கிறார். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த வசனங்களின் கருத்துக்களை விளங்கி முறையாக தொழக்கூடிய பாக்கியத்தை நாம் எல்லோருக்கும் நசீபாக்குவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.